போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி. மெய்யன்பர்களுக்கு வணக்கம். இன்று இறைவனுடைய பெரும் கருணையினால் இந்த கோயில் விரைவிலே திருப்பணி நிறைவுற்று கோயில் கும்பாபிஷேகம் நடக்க வேண்டும் என்று இந்த ஊர் பொதுமக்கள், ஆன்மீக செம்மல்கள் அனைவரும் இன்று ஒரு சிறப்பு ஆராதனை செய்தோம். என்ன ஒரு சிறப்பான நிகழ்வு என்று சொன்னால், சித்தர்கள் வருவார்கள். ஒரு காரியம் சிறப்பா நடக்குன்னா சித்தர் வருவாங்க. எந்த ரூபத்துல வருவாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனா இப்போ கொஞ்ச நேரம் ஒரு சித்தர் வந்துட்டு போனார். யார் கவனிச்சிங்கன்னு தெரியல. ஒரு வண்ணத்து பூச்சி உருவுல அப்படியே சாமியை சுத்திட்டு போனார்.
Very good, very good.
யார் பார்த்து பார்க்கல தெரியல, நான் பார்த்தேன். ஒரு வண்ணத்து பூச்சியா, அதான் சித்தர்கள். அப்பா, உடம்பே சிலுக்குது. அவங்க வண்ணத்து பூச்சியா வந்து சுவாமி சிவலிங்கத்தை சுத்திட்டு போனாங்க. அப்ப சீக்கிரம், ஏன்னா இவங்க மனசு வைக்கணும், சித்தருடைய ஆசி நமக்கு வேணும். அதனால சித்தருடைய ஆசி கிடைச்சிருக்கு. இந்த அருமையான இறைவன் எங்களை ஆட்கொண்டு இந்த கோயிலை கிட்ட இருந்து கும்பாபிஷேகம் பண்ண சொல்லி அவன் உத்தரவு கொடுத்திருக்கிறான். ஸ்ரீ செந்திலாண்டவர் அறக்கட்டளையுடைய நிறுவன தலைவர் உங்கள் முத்துக்குமரனார் பேசுகின்றேன். இதுவரை ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 ஆலயங்களை கட்டக்கூடிய திருவருளை எம்பெருமான் தந்தான். இந்த புண்ணிய பூமியை மிதிக்கின்ற அருள் சக்தி அவன்தான் வழங்கியிருக்கின்றான். நம்மளுடைய திருவெண்ணெய்நல்லூர் பக்கத்துல சங்கராபுரத்துக்கிட்ட ஒரு 10 மைல் தொலைவில் புதுப்பட்டு கிராமத்துல சோமேஸ்வரர், சரிதானா? சோமேஸ்வரர் திருநாமம் தாங்கி இறைவன் எழுந்தருளியிருக்கின்றான். அம்பாள் பேர் சொர்ணாம்பி. என்ன அழகான பேர் பார்த்தீங்களா? சொர்ணம் என்றால் தங்கம். என் தாயே தங்கமா பாருங்க, முகத்தை பாருங்க, எவ்வளவு சிரிப்பு பாருங்க, ஆனந்தமா எழுந்தருளியிருக்கின்றார்.
உண்மை, உண்மை. நீங்க சொன்ன பிறகுதான் நமக்கு தெரியுது.
எழுந்தருளியிருக்கிறார். விரைவில் கும்பாபிஷேகம் நடக்கும். இறைவனுடைய அருள் கிடைச்சிருக்கு. இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்து வந்தவர் சிவனடியார் ஐயா பாண்டுரங்கன், மிகப்பெரிய ஒரு சிவபக்தர். அவருக்கு என்னுடைய இனிய வாழ்த்துக்கள். கடலூர் இருந்து என் கூட வந்திருக்கிற தம்பி, உங்க பேர் ஐயா?
ரமேஷ்.
ரமேஷ், அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இன்னும் ஐயா ஒருத்தர் இருந்தார், கோவிந்தராஜ், இந்த காணொலி எடுத்துக்கொண்டிருக்கின்றார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஐயா அவங்க எல்லாரும் பெயரையும் சொல்வார்கள். சொல்லுங்க ஐயா, உங்க ஐயா பெயர்?
நான் கே ரவி, புதுப்பட்டு, ஊரு தர்மகர்த்தாவா இருக்கேன்.
அருமை, அருமை. ஐயா தர்மகர்த்தா இருக்காங்க. அப்புறம் ஒரு ஆள் நீங்க அறிமுகம்.
கோயில் திருப்பணி செய்துட்டு இருக்கோம். சக்தி வாங்க.
ஒரு ஆள் ஊர் அறிமுகம்.
புதுப்பட்டு சிவனடியார்.
அருமை, அருமை, அருமை.
சக்திவேல்.
ஐயா.
புதுப்பட்டு.
கோயில முன்னின்று நின்று கட்டி கொண்டிருக்கிறாரு.
சிவாய நம. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
தற்சமயம். நாங்கெல்லாம் உதவியா இருந்துட்டு இருக்கோம்.
<laughs> வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ஐயா, ஒவ்வொருத்தவங்க அறிமுகப்படுத்திங்க ஐயா.
புதுப்பட்டு சண்முகம், ஐயப்ப குருசுவாமி.
ஆமா, ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சிங்க ஐயா. சிவாய நம, சிவாய நம. ஐயா சொல்லுங்க ஐயா.
புதுப்பட்டு மாரிமுத்து, சிவன் பக்தன்.
அருமை, ஆக, அருமை, அருமை, அருமை. சிவாய நம, சிவாய நம, சிவாய நம.
ஆலய அர்ச்சகர் அவர் தான் இப்போ.
புதுப்பட்டு அண்ணாதுரை, சிவனடியார்.
அருமை, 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 அருமை. ஐயா வாங்க, வாங்க, வாங்க.
புதுப்பட்டு பக்கத்துல ரங்கப்பன் ஊராட்சி மன்ற தலைவர்.
அருமை.
சிவனடியார்.
அருமைங்க ஐயா, அருமைங்க ஐயா, அருமைங்க ஐயா. ஒரு அறிமுகப்படுத்துங்க.
ரங்கப்பனூர், புதுப்பட்டு சித்தாந்த மாணவர்.
அருமை.
சிவனடியார்.
அடியார்.
இவர் கோயில் பூசாரியார். இவர் தான் சிவனுக்கு பூஜை பண்றவர். வாழ்த்துக்கள். உங்க ஐயா பேரு?
என் பேர் தங்கராஜ்.
தங்கராசு ஐயா, நீங்க அதிகப்படுத்தீங்க.
தண்டபாணி, சித்தாந்த துணை அமைப்பாளர், சிவனடியார்.
ஓ ஓ, பரவாயில்ல, நீங்க
அம்மா என்ன செய்றாங்க? அருமை, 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 அருமை.
ராணி, சத்தமா சொல்லு.
எல்லாரும் இப்ப இந்த ஊர் மக்கள் எல்லாம் இங்க எல்லாம் நிக்கிறீங்க.
அம்மா பேர் ராணி.
மீண்டும் இறைவனை நம்ம பாக்குறோம், இறைவனை பார்த்துட்டு இருக்கிறோம்.
சாமி, இதை எடுத்துக்கினியா?
பார்க்க மனசு ஒரு ஆனந்தமா இருக்கு.
அம்மா பேர் ராணி, கோயிலுடைய சுத்தம் பண்றவங்க தான்.
அருமை, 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 அருமை. இன்னைக்கு தேதி 25/11/2025 செவ்வாய்க்கிழமை, நண்பகல் ஒரு 1 மணி அளவில் இன்று இந்த ஆலயத்துக்கு முன்பாக நின்று உங்கள் முத்துக்குமரனார் பேசிக் கொண்டிருக்கின்றேன். ஸ்ரீ செந்திலாண்டவர் அறக்கட்டளையுடைய நிறுவனர் தலைவர், ஐந்தாம் உலகத்தமிழ்ச்சங்க நிறுவனர் தலைவர். இந்த கோயில் கும்பாபிஷேகம் நடக்க வேண்டும் என்று இந்த ஊர் பொதுமக்கள், அதனுடைய தர்மகர்த்தா எல்லோரும் சேர்ந்து இறைவனை பிரார்த்தனை செய்திருக்கின்றோம். சித்தர் வந்து இன்னைக்கு அப்படியே ஒரு நம்முடைய ஒரு வண்ணத்து பூச்சியின் வடிவிலே வந்து நமக்கு ஆசி வழங்கி சென்றிருக்கின்றார். விரைவிலே பெருமானுக்கு விரைவிலே குடமுழுக்கு நடைபெறும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அப்படியே காமிங்க. இந்த மேல கட்டிக்கிட்டே இருக்கிறாங்க, கட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம அற்புதமா பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். விரைவில் குடமுழுக்கு நடக்க போகுது. இறைவனுடைய கருணை கிடைச்சிருக்கு. சித்தரே வந்து இன்னைக்கு அருளாசி வழங்கியிருக்கிறார். சித்தரே வந்து வந்திருக்கிறார். சித்தரே வந்து வண்ணத்து பூச்சி வடிவுல அருளாசி வழங்கி இருக்கிறாரு. நீங்க பாக்குறீங்க, இதோ பாருங்க, சுவாமி வந்து இந்த இடத்துல அத்தி மரத்துல பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. எல்லோரும் வணங்குங்க, சீக்கிரம் கும்பாபிஷேகம் நடக்கும். இந்த இடத்துல தான் அம்மா எழுந்தருள போறா. சொர்ணாம்பிகை எழுந்தருள போறா. இந்த இடத்துல தான் நம்முடைய சுவாமி சோமேஸ்வரர் எழுந்தருள போறாரு.
அவரையும் கவர் பண்ணுங்க.
ஐயா அந்த ஊர்ல முக்கியமான ஐயா பேருங்க ஐயா? செல்வம். ஐயா அந்த ஊர்ல ஒரு முக்கியமான ஆள் அவங்க. அவங்களுடைய வாழ்த்துக்கள் ஐயா.
குமரவேல்.
குமரவேல், குமரவேல், குமரவேல். வாழ்த்துக்கள். ஊர் மக்கள் எல்லாம் சிறப்பா வந்திருக்கிறாங்க. இந்த கும்பாபிஷேகம் விரைவில் நடைபெறும். இந்த ஊர் நல்லா செழித்தோங்கும், தழைத்தோங்கும். எல்லா அருளும் இறைவன் கொடுப்பான். எல்லோரும் ஒரு தடவை நாமத்தை சொல்வோம். சிவாய நம, சிவாய நம. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி. இந்த இடத்துலதான் நம்மளுடைய கொடிக்கம்பம் சுவாமி முன்னாடி எழுந்தருள போகுது. இன்னும் விரைவில் கும்பாபிஷேகம் நடக்க போகுது. எல்லாரும் பிரார்த்தனை பண்ணியிருக்கோம். விரைவில் குடமுழுக்கு நடக்கும். என் பெருமானுடைய கருணை இருக்கு. சிவாய நம. திருச்சிற்றம், சிவாய நம. திருச்சிற்றம், திருச்சிற்றம்.